ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இயற்கையாக ஒரு நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ஆர்கானிக்கான உணவு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இது போல் நம்ம இயற்கையாக வந்து வேலியில் படர்ந்துருக்கிற கோவக்காய் இருக்குங்களா, நாட்டு கோவக்காய், அதோட பூ தாங்க பிஞ்சோட பிடுங்கி வச்சுக்கிறேங்க. இது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மருத்துவ குணமுள்ள இந்த கீரையில் வந்து கீரை காய் பூ எல்லாமே மருத்துவ குணம் உள்ளதுங்க. இது குழந்தைகளெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் இது பிடுங்கி நம்ம அப்படியே சாப்பிடுவோங்க. இப்போல்லாம் யாருமே இது என்னென்னு கூட பார்க்கறது இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு தாங்க. இதை வச்சு தாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவையில் ஒரு பொரியல் வந்து செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க.
பாருங்கள், நம்ம வந்து தண்ணியை நல்லா ஒட்டை புழிஞ்சிட்டு இது போல் வந்து எடுத்துக்கலாங்க. இது கசப்பெல்லாம் இருக்காதுங்க, நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெள்ளரி பிஞ்சு போல் தான் இருக்குங்க. நீங்கள் இது வாயில் போட்டு மென்று சாப்பிட்டிங்கன்னா. நான் ஏற்கனவே கோவக்காய் வந்து நாட்டு கோவக்காய் வந்து கசப்பு இல்லாமல் எப்படி பொரியல் பண்ணுறது அப்படிங்கிறத நான் போட்டிருக்கிறேங்க. தேவைப்படுச்சுன்னா அதையும் நீங்கள் என்னோடய வீடியோக்குள்ளே போய் உள்ளே போனீங்கன்னா இருக்குதுங்க ஒரு வீடியோ. பாருங்கள், இது இப்போ நம்ம பொடுசாக நறுக்கிக்கலாங்க. இது போல் நல்லா ஒரு தடவை கட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம இன்னொரு தடவை கட் பண்ணோம்னா நம்மளுக்கு பொடுசாக நறுக்கி வந்துருங்க. ரொம்ப ஈஸியாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பிஞ்சாக இருக்கிறனால சீக்கிரமாக இது போல் கட் பண்ணோம்னா நம்மளுக்கு கட்டாகி வந்துருங்க. ரொம்ப சிரமம்லாம் பட வேண்டியது இல்லைங்க. வச்சாலே நம்மளுக்கு பூங்கனால பூ போலன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் நல்லா ஈஸியாக கட் ஆயிருங்க நம்மளுக்கு. இது நாள் வரைக்கும் நீங்கள் இதை சமைச்சு சாப்பிட்டது இல்லைன்னா இனிமேல் பார்த்தா நீங்கள் விடாதீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்குங்க உடம்புக்கு. இது போல் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு அப்புறமா நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது நாள் வரைக்கும் நம்ம இது தெரியாமல் போச்சு அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது போல் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு நம்ம ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேங்க. செக்கிலாட்டின தேங்காய் எண்ணெய். நீங்கள் எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. கீரைகள் இது போல எல்லாம் வறுத்து சாப்பிட்றப்ப காய்கறி கீரைகள் எல்லாத்துக்குமே. அதனால் நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறேங்க. போய் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க நம்மளுக்கு. இப்போது நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சு வருதுங்க. நல்லா பொரியட்டுங்க எல்லா கடுகுமே. நல்லா கடுகு பொரிஞ்சதும் வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சமாக நம்மளுக்கு வதங்கி வரட்டுங்க. இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த கண்ணாடி பதத்துக்கு அந்த ஸ்டேஜுக்கு வந்து வந்துருச்சுங்க. இப்போ அந்த வெட்டி வச்சுக்கிற பூவை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. பூ பிஞ்சு ரெண்டுமே கலந்து நம்மளுக்கு வேலியில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த கோவையில் படர்ந்துருக்கிற இடத்துல நம்மளுக்கு வேணுங்கிறவங்க தோட்டப்பகுதியிலெல்லாம் வந்து படர்ந்துருக்குங்க. வேலிகளில் நிறையவே கிடைக்குங்க, வேண்டாங்கிற அளவுக்கு கிடைக்குங்க. இது நம்ம வந்து மெனக்கெட்டு அதை பறிக்கணுங்க, அவ்வளோதான்.
இது நம்ம கடையிலேயோ ஹோட்டலில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்ணுன்னு நினச்சோம்னா இது போல் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பொருள் வந்து நம்ம தேடி தான் எடுத்து சமைக்கணுங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு வதங்கின முன்னாடி சேர்த்தோம்னா தான் உப்போட அளவு தெரியுங்க. பூவுங்கிறனால நம்மளுக்கு வந்து அப்படியே கம்மியாயிருங்க. அடுப்பு வந்து சிம்மிலையே வச்சுக்கோங்க, பெருசாக வைக்காதீங்க. பாருங்க, இது போல் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து நம்மளுக்கு சும்மா ஒரு கை அளவுக்கு மட்டும் பூவுங்கிறனால நம்மளுக்கு அடி பிடிச்சிருங்க. அதனால் கொஞ்சமாக மட்டும் இது போல் தண்ணி வந்து நீங்கள் தொளிச்சு விட்டுக்கோங்க. தண்ணி தொளிச்சு விட்டுட்டு நம்ம தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. இப்போ நல்லா வெந்து வரட்டுங்க. சீக்கிரமாக பிஞ்சாக இருக்கிறனால, பூவும் பிஞ்சுமா இருக்கிறனால நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துருங்குது. ரொம்ப லேட்லாம் ஆகாதுங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து 2-3 நிமிஷம் இருந்து திறந்து பார்க்கலாங்க. நம்ம பாருங்க, ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு 2-3 நிமிஷத்துலேயே இது வெந்து வந்துருங்க. தண்ணி வற்றினோடனேயே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பிஞ்சுங்கிறனால இது போல் வெந்துருங்க. பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு இது போல் மசீர அளவுக்கு வெந்து வந்துருங்க. இப்போ நம்ம இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் வந்து சேர்த்துறேங்க. கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு இது மேலேயே வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்ற ஆளுகளாக இருந்துச்சுன்னா முட்டை கூட சேர்த்து நீங்கள் இதை சமைக்கலாங்க இந்த ஸ்டேஜில். நான் தேங்காய் துருவல் மட்டும் சேர்த்திட்டு தேங்காய் துருவல் வந்து கலந்து விட வேண்டாங்க. அந்த பச்சை வாசனை போகிறக்காக வேண்டி நம்ம அப்படியே வந்து மூடி வச்சிடலாங்க. அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை வந்து போகட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்க, சூப்பரான சுவையில் நம்மளுக்கு இந்த கோவக்காயோட இயற்கையாக கிடைச்ச கோவக்காயோட பூவோட பொரியல் வந்து பூவு பிஞ்சு ரெண்டும் கலந்த பொரியல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
நீங்கள் இது யாருக்கு கொடுத்தாலும் எதில் செஞ்சதுனே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வந்து நல்லா ஒரு இனிப்பு சுவை கொடுக்குற மாதிரி தான் இருக்குங்க. அந்த வெள்ளரி பிஞ்சு போல தான் இருக்குங்க. அந்த பிஞ்சு ஒரு துளி கூட கசப்பு வராதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம பறிக்கிறப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இது நாள் வரைக்கும் நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி போட்டு குழந்தைகள்லாம் இன்னும் கொஞ்சம் கொடுன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.